வணக்கம். வீரகேசரியின் மாலை நேர முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் தீர்மானத்திலிருந்து விலகுவதாக அரசாங்கம் அதிரடி தீர்மானம். MD new diamond கப்பலின் கேப்டனை நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு உத்தரவு. சம்பூரில் வெடிபொருட்களுடன் 2 பேர் கைது. அங்கொடலொக்காவின் மரணத்தில் திருப்பம். உடற்கூற்று பரிசோதனை முடிவுகளை வெளியிட்டது இந்தியா. இணையதளத்தில் சூட்சுமமாக பறவைகளை விற்பனை செய்தவர் கைது. பகல் நேரங்களில் ஹோட்டலுக்குள் வந்து உலாவிய சிறுத்தை.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 31 தீர்மானத்திலிருந்து இலங்கை விலகுவதற்கு தீர்மானித்துள்ளது. இந்த தகவலை அமைச்சரவை பேச்சாளர் கெஹலிய ரம்புக்வெல வெளிப்படுத்தினார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற அமைச்சரவையின் தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அமைச்சரவை பேச்சாளர் கெஹலிய ரம்புக்வெல இதனை கூறினார். போர் முடிவிற்கு கொண்டுவரப்பட்டதிலிருந்து ஐக்கிய நாடுகள் சபையினால் இலங்கை தொடர்பில் பல்வேறு பொய்யான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வந்திருக்கின்றன. அரச சார்பற்ற அமைப்புகளால் வழங்கப்படும் தகவல்கள் மற்றும் அவற்றின் தேவைப்பாடுகளுக்கு அமைவாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவை இயங்குகின்றது. ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினால் எமது நாட்டின் மீது முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுக்கள் மற்றும் கருத்துக்கள் அனைத்தையும் முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை என்பதே அரசாங்கத்தின் நிலைப்பாடாகும் என அமைச்சரவை பேச்சாளர் கெஹலிய ரம்புக்வெல மேலும் தெரிவித்துள்ளார். தீப்பற்றி எரிந்த நியூ டயமண்ட் எண்ணெய் கப்பலின் கேப்டனை எதிர்வரும் 28ஆம் தேதி நீதிமன்றில் ஆஜராகுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தினால் நியூ டயமண்ட் எண்ணெய் கப்பலின் கேப்டனுக்கு இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நியூ டயமண்ட் கப்பலின் கேப்டனை சந்தேக நபராக பெயரிடுவதற்கும் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்காக சட்ட சார்பான முன்னறிவிப்பை பெற்றுக் கொள்ளுமாறு சட்டமா அதிபர் தபுல டி லிவேரா குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். இது தொடர்பான தகவலை சட்டமா அதிபரின் இணைப்பாளரான சட்டத்தரணி நிஷாரா ஜெயரட்ன தெரிவித்தார். 2008ஆம் ஆண்டு இலக்கம் 35 கீழான சமுத்திரம் மாசடைவதை தடுக்கும் சட்டத்தின் 25, 26, 38 மற்றும் 53 போன்ற சரத்துகளின் கீழ் தண்டனை பெறக்கூடிய குற்றங்கள் தொடர்பில் போதுமான விடயங்கள் குறித்து நியாயமான சந்தேகம் முன்னிலைப்படுத்தப்பட்டிருப்பது சட்டமா அதிபரின் நிலைப்பாடாகும். இதுகுறித்து சட்டமா அதிபர் ஆலோசனை வழங்கியுள்ளமை குறித்து நீதிமன்றத்திற்கு அறிக்கையிடுமாறு அறிவுறுத்தப்பட்டிருப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார்.
திருகோணமலை சம்பூரில் வெடிபொருட்களுடன் 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடற்படையினரும் போலீஸ் விசேட அதிரடி படையினரும் இணைந்து மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். விற்பனை செய்ய தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்த 17 டெட்டனேட்டர்கள் உள்ளிட்ட வெடிபொருட்கள் சந்தேக நபர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டதாக போலீசார் கூறினர். திருகோணமலையைச் சேர்ந்த 22 மற்றும் 31 வயதான இருவரே கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சம்பூர் போலீசார் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பாதாள உலக குழுவின் தலைவரான அங்கொடலொக்காவின் மரணம் மாரடைப்பு காரணமாக ஏற்பட்ட உயிரிழப்பு என உறுதி செய்யப்பட்டுள்ளது. இவ்விடயத்தை இந்திய மத்திய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் உறுதிப்படுத்தியுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், இலங்கையின் பாதாள உலக குழு தலைவரும் அரசாங்கத்தினால் தேடப்பட்டவருமான மதுமகே லசந்த சமிந்த பெரேரா என அறியப்படும் அங்கொடலொக்கா மாரடைப்பு காரணமாகவே உயிரிழந்துள்ளார். அவரது மரணத்தில் வேறு எந்த காரணமும் இல்லை என்பது அவரது உடற்கூட்டு பரிசோதனையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதேவேளை அங்கொடலொக்காவுடன் கோயம்புத்தூரில் பாலாஜி நகரில் இருந்த இலங்கை பெண்ணான 27 வயதுடைய அமானி தாஞ்சி வாக்குமூலம் ஒன்றை வழங்கியுள்ளார். அதில் அங்கொடலொக்கா ஜூலை 3ஆம் திகதியன்று நெஞ்சுவலி காரணமாக அவஸ்தைக்கு உள்ளானதாகவும் அயலவர்கள் இருவருடன் அவரை வைத்தியசாலைக்கு கூட்டிச் சென்ற போது அவர் அங்கு உயிரிழந்ததாகவும் வைத்தியர்கள் உறுதி செய்ததாகவும் கூறியிருந்தார். எனினும் இவரின் மரணம் குறித்து எழுந்த சந்தேகத்தை அடுத்து அங்கொடலொக்காவின் சடலத்தின் உடற்கூட்டு மாதிரிகள் கோயம்புத்தூரில் உள்ள மருத்துவக் கல்லூரிக்கு பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அங்கு அங்கொடலொக்காவின் மரணம் மாரடைப்பினால் நிகழ்ந்தமை உறுதிப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்திய மத்திய குற்றப்புலனாய்வு பிரிவு இரண்டாவது வழக்கு தொடர்பில் கவனம் செலுத்த உள்ளதாக சிரேஷ்ட அதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த 2 வருட காலமாக அங்கொடலொக்கா பிரதீப் சிங் என்ற பெயரில் இந்தியாவின் ஆதார் அட்டை ஒன்றையும் வைத்திருந்துள்ளார். ஆதார் அட்டை மற்றும் போலி ஆவணங்களை அங்கொடலொக்கா பெறுவதற்கு உதவிய குற்றச்சாட்டில் மதுரையின் வழக்கறிஞரான டி சிவகாம சுந்தரி மற்றும் ஈரோடைச் சேர்ந்த அவரது நண்பர் எஸ் தயானேஸ்வரன் ஆகியோர் ஆகஸ்ட் 2ஆம் திகதி கோயம்புத்தூர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். இவ்விடயம் தொடர்பில் இந்திய மத்திய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் அங்கொடலொக்காவின் மரணம் குறித்து ஒரு வழக்கும் கைது செய்யப்பட்ட மூவருக்கு எதிராக போலி ஆவணங்களை வழங்கியமை, குற்றவாளிக்கு அடைக்கலம் வழங்கியமை, குற்றவியல் சதி மற்றும் பதிவுகளை மோசடி செய்தல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளில் மற்றும் ஒரு வழக்கும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் அங்கொடலொக்காவின் கைத்துப்பாக்கியுடன் தொடர்புடைய இலங்கை பிரஜையை தேடும் முயற்சிகள் இடம்பெற்று வருவதாக இந்திய மத்திய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரி தெரிவித்துள்ளார்.
இணையதளத்தில் மிகவும் சூட்சுமமான முறையில் பறவைகளை விற்பனை செய்து வந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் இன்று முன்னெடுத்த திடீர் சோதனை நடவடிக்கைகளின் போதே மாத்தளை பகுதியில் வைத்து குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சந்தேக நபரிடமிருந்து 6 சாம்பல் கிளிகள், சாம்பல் கிளி குஞ்சுகள் 6, மைனா 1 மற்றும் மைனா குஞ்சுகள் 3 ஆகியன கைப்பற்றப்பட்டதாக வனஜீவராசி திணைக்களத்தினர் குறிப்பிட்டனர். கால்நடை மருத்துவர்களினால் வழங்கப்பட்ட ரகசிய தகவலுக்கு அமைய குறித்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. சந்தேக நபரிடம் மேலதிக விசாரணைகளை வனஜீவராசிகள் அதிகாரிகள் முன்னெடுத்து வருகின்றனர்.
கொலை குற்றம் என்பது எப்போதும் மகிழ்ச்சிக்குரிய விடயமோ அல்லது வரவேற்கப்பட வேண்டிய விடயமோ அல்ல. எனினும் பிரேமலால் ஜெயசேகர பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொள்ள முடியும் என்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினால் வழங்கப்பட்ட தீர்ப்பிற்கு அமைவாகவே அவர் பாராளுமன்றத்திற்குள் பிரவேசித்தார் என்று அமைச்சரவை பேச்சாளர் கெஹலிய ரம்புக்வெல தெரிவித்தார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
20ஆம் திருத்தத்திற்கு பாராளுமன்றத்தில் 3-2 பெரும்பான்மை கிடைக்கப் போவதில்லை என எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்மண் கெரியல தெரிவித்தார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். பல்வேறு சந்தர்ப்பங்களில் அரசியல் அமைப்பொன்று உருவாக்கப்பட பல்வேறு முயற்சிகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த முயற்சிகள் அனைத்தின் போதும் உரிமையாளர்கள் இருந்தனர். ஆனால் 20ஆம் திருத்தமாக கொண்டு வந்துள்ள அரசியல் அமைப்பு திருத்தத்திற்கு உரிமையாளர் ஒருவரேனும் இல்லை. யார் இந்த 20ஆம் திருத்தத்தை உருவாக்கியது என்பது தெரியாமலேயே ஒரு யோசனை அமைச்சரவையில் முன்வைக்கப்பட்டுள்ளது. நீதி அமைச்சர் உள்ளிட்ட எவருமே இதற்கு பொறுப்பேற்க மறுக்கின்றனர். ஆகவே இப்போதே இவ்வாறான நிலைமை என்றால் 20ஆம் திருத்தம் நிறைவேற்றப்பட்டால் என்னவாகும் என்பதை சிந்திக்க வேண்டும். அரசாங்கத்திற்கு மக்கள் ஆணை இருந்தாலும் கூட இவ்வாறான ஒரு திருத்தத்தை கொண்டு வர மக்கள் ஆணை வழங்கவில்லை என லக்ஷ்மண் கெரியல்ல மேலும் தெரிவித்தார். கொழும்பு பங்குச்சந்தை மற்றும் இலங்கை பத்திரங்கள் பரிவர்த்தனை ஆணைக்குழு இணைந்து கொழும்பு பங்குச்சந்தையில் நடவடிக்கைகளை நவீனமயப்படுத்தியுள்ளன. கொழும்பு பங்குச்சந்தையை டிஜிட்டல் மயப்படுத்துவதன் ஊடாக எதிர்காலத்தில் இலங்கை உலகளாவிய நிதி மூலஸ்தானமாக நிறுவப்படும். பங்குச்சந்தையின் நடவடிக்கைகளை டிஜிட்டல் மயப்படுத்தும் நிகழ்வு கொழும்பு பங்குச்சந்தை வளாகத்தில் இன்று இடம்பெற்றது. இந்நிகழ்வில் பிரதம அதிதியாக பிரதமர் மஹிந்த ராஜபக்ஷ கலந்து கொண்டார்.
கொரோனா பரவலை தடுக்க சமூக இடைவெளி தீர்வாகாது என ஐக்கிய நாடுகள் சபையின் 75வது பொதுச்சபை கூட்டத்தின் தலைவர் வோல்கன் போஸ்கிர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் நேற்று ஆரம்பமாகிய ஐக்கிய நாடுகளின் 75வது பொதுக்கூட்டத்திலேயே வோல்கன் போஸ்கிர் இதனை கூறினார். ஐக்கிய நாடுகள் சபையின் 75வது ஆண்டு திட்டங்கள் அனைத்தும் கடந்த 6 மாதங்களில் கொரோனா பரவலால் மாறிவிட்டன. எத்தகைய அச்சுறுத்தலில் நாம் உள்ளோம் என்பதை முகக்கவசங்கள் உணர்த்துகின்றன. இதில் நாம் ஒன்றுபட்டிருக்கிறோம் என்பதையும் நினைவுபடுத்துகின்றன. எனினும் சில நாடுகள் பன்னாட்டு அமைப்புகளை தூற்றுவதும் உலக நாடுகள் எதற்காக ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என கேள்வி கேட்பதையும் நாம் பார்க்கிறோம். இத்தகைய சர்ச்சைகள் எழ காரணங்கள் உண்டு. ஆனால் அவை மூலம் தவறான முடிவுகள் எடுக்கப்படுவது சரியானதல்ல. எந்த நாடும் தனியாகவோ அல்லது சமூக இடைவெளியை கடைபிடிப்பதன் மூலமாகவோ கொரோனாவை ஒழித்துவிட முடியாது. தனித்து செயல்படுவது கொரோனா பரவலை அதிகரிக்கவே உதவும். எனவே உலக நாடுகள் ஒன்றிணைந்து செயல்பட்டால் மட்டுமே பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
தென்னாப்பிரிக்காவில் வனப்பகுதிகளில் கட்டப்பட்டுள்ள ஹோட்டல் ஒன்றுக்கு பகல் நேரம் சிறுத்தை ஒன்று சாவகாசமாக வந்து செல்லும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகியுள்ளது. தென்னாப்பிரிக்காவின் சிங்கிட்டா வனப்பகுதியில் குருகர் தேசிய பூங்காவில் கட்டப்பட்டுள்ள ஹோட்டல் ஒன்றுக்கே இவ்வாறு சிறுத்தை ஒன்று வந்து சென்றுள்ளது. ஹோட்டலில் பணியாளர்கள் இருக்கும் போதே அவர்களை சிறிதும் கண்டு கொள்ளாமல் சாவகாசமாக வந்து சென்றுள்ளது. ஹோட்டலின் மேல்தளத்துக்கு சென்ற சிறுத்தை சுற்றும் முற்றும் பார்த்தபின் அங்கிருந்து சென்று விட்டது. இந்த ஹோட்டல் கட்டப்பட்டுள்ள பகுதியில் காணப்படும் வேவட் வகை குரங்குகளை வேட்டையாடவே இந்த சிறுத்தை வந்திருக்கலாம் என வனத்துறையின் அதிகாரிகள் சந்தேகம் தெரிவித்துள்ளனர். கொரோனா ஊரடங்கு காரணமாக இப்பகுதியில் சுற்றுலா பயணிகள் எண்ணிக்கை வெகுவாக குறைந்ததால் அவை சுதந்திரமாக செயல்படுவதாக இயற்கை ஆர்வலர்கள் குறிப்பிட்டுள்ளனர். உலகில் 6 கோடி ஆண்டுகளுக்கு முன் டைனோசர்கள் வாழ்ந்ததாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். டைனோசரின் எலும்பு படிமங்கள் பிரபல அருங்காட்சியகங்களில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. ஸ்டான் என்ற டைனோசர் 67 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்தது. தெற்கு டகோட்டாவில் உள்ள பழம்பெரும் ஆராய்ச்சியாளர் 1987ஆம் ஆண்டு ஸ்டான் எலும்புக்கூட்டை கண்டுபிடித்தார். இந்த எலும்புக்கூடு பிரித்தானியாவில் உள்ள கிறிஸ்டி அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்பட்டது. இது செல்வந்தர்கள் மத்தியில் அதிக வரவேற்பை பெற்றது. இதனை ஏலத்தில் எடுக்க பல நாடுகள் முயற்சி செய்து வருகின்றன. இந்நிலையில் எதிர்வரும் அக்டோபர் மாதம் இந்த எலும்புக்கூடு ஏலம் விடப்பட உள்ளது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது டைனோசரஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. ஸ்டான் 40 அடி நீளமும் 13 அடி உயரமும் கொண்டது. இந்த டைனோசரின் பல் 16 இன்ச் நீளம் கொண்டது. லிசார்ட் கிங் என அழைக்கப்படும் ஸ்டான் வகை டைனோசர் எலும்பை ஆராய்ச்சி செய்தவர்கள் அது வாழ்ந்த காலத்தில் கழுத்து எலும்பில் முறிவு ஏற்பட்டு அந்த முறிவுடன் அது வாழ்ந்துள்ளது என கூறுகின்றனர். மன்ஹட்டன் நகரில் இது ஏலம் விடப்படும். அதற்கு முன் பார்வையாளர்களுக்காக காட்சிப்படுத்த உள்ளனர்.
ஈரான் மீது மீண்டும் புதிய பொருளாதார தடை விதிக்கப்படும் என அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மைக் பொம்பியோ தெரிவித்துள்ளார். அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே 2018ஆம் ஆண்டில் யுத்த நிலைமைகள் உருவாகின. இந்நிலையில் ஈரானின் முக்கிய போர் தளபதியான ஹசிம் சுலைமானியை கடந்த ஜனவரி மாதம் அமெரிக்கா ஏவுகணை தாக்குதல் நடத்தி கொலை செய்தது. அதைத் தொடர்ந்து ஈரான் ராணுவம் ஈராக்கில் இயங்கி வரும் அமெரிக்க ராணுவ தளத்தில் தாக்குதலை மேற்கொண்டது. அந்த தாக்குதலில் 100க்கும் மேற்பட்ட அமெரிக்க வீரர்கள் பலத்த காயமடைந்தனர். இந்நிலையில் ஈரான் மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை அடுத்த வாரம் ஐக்கிய நாடுகள் சபையில் அமுல்படுத்தும் என அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மைக் பொம்பியோ தெரிவித்தார். ஈரான் மீது பொருளாதார தடைகளை விதிப்பதற்கு அமெரிக்கா தொடர்ந்து முயலும். மத்திய கிழக்கு பகுதிகளில் அமைதியை ஏற்படுத்த அனைத்து முயற்சிகளையும் அமெரிக்கா மேற்கொள்ளும் என அவர் மேலும் தெரிவித்தார். Virakesari யின் மாலை நேர முக்கிய செய்திகள் இத்துடன் நிறைவடைந்தன. எமது அடுத்த செய்திகளை நாளை மாலை 6 மணிக்கு virakesari இணையதளத்தில் பார்வையிடலாம். மேலதிக செய்திகளை அறிய virakesari இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.